புளோரிடா மாகாணத்தில் அருகே டல்லாசி என்கின்ற அந்த கடற்கரை பகுதியில இந்த கேப்சூல் என்பது விண்வெளி வீரர்கள் பயணித்து வரக்கூடிய அந்த கேப்சூல் என்பது தரையிறங்க உள்ளது என்கின்ற அந்த தகவலையும் NASA minute to minute every அப்டேட்டை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். பூமியை நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த டிராகன் விண்கலத்தில் இருக்கக்கூடிய விண்வெளி வீரர்களை மீட்பதற்காக தயார் நிலையில் ஸ்பேஸ் எக்ஸினுடைய மீட்பு படை காத்துக் கொண்டிருக்கிறது. கரையில் கடற்கரையில் மருத்துவ குழுக்கள் காத்துக் கொண்டிருக்கின்றன. விண்வெளி வீரர்களை உளவியல் ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பல்வேறு சூழலியல்கள் தாக்குவதற்கான வாய்ப்புகள் இருப்பதன் காரணமாக முதற்கட்டத்தில் அவர்களுக்கான முதலுதவிகள் வழங்குவதற்கான மருத்துவ குழுக்களும் தயார் நிலையில் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த புளோரிடா கடற்கரையை பொறுத்த வரைக்கும் அங்கு இருக்கக்கூடிய வானிலை தொடர் கண்காணிப்பில் வைக்கப்பட்டிருக்கிறது. காற்று கடற்கரை மேற்பரப்பின் காற்றினுடைய வேகம் என்னவாக இருக்கிறது, எந்த திசையில் காற்று வீசுகிறது என்கின்ற குறித்தெல்லாம் தொடர் கண்காணிப்பு இருக்கிறது. தற்போது வானிலை உகந்த சூழ்நிலையில் இருப்பதாக விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான நாசா ஒரு அப்டேட்டை வெளியிட்டிருக்கிறது. அந்த பகுதியில் விண்வெளி வீரர்கள் தரை இறங்குவதில் கடற்கரை மேற்பரப்பை வந்தடைவதில் எந்தவித சிக்கலும் இருக்காது. திட்டமிட்டபடி தன்னுடைய பயணத்தை டிராகன் விண்கலம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. டிராகன் விண்கலத்தில் இருக்கக்கூடிய கேப்சூல்ஸ், அதாவது விண்வெளி வீரர்கள் இருப்பதற்கான அந்த இடம் தனியாக வெற்றிகரமாக பிரிக்கப்பட்டு பூமியை நோக்கி கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய அந்த தகவல்களையும் நாசா நமக்கு உடனே கொடுத்து கொண்டிருக்கிறது. ஒரு அப்டேட்டாக அவ்வப்போது கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அந்த காற்று மண்டலத்துக்கு நுழைவது என்பது ஒரு சவாலான விஷயமாக இருக்கும் எனவும் நாசா தெரிவித்திருக்கிறது. விண்வெளியில் இருந்து வரக்கூடிய ஒரு பொருள் காற்று மண்டலத்தை கடந்து பூமியை நோக்கி வரும்போதுதான் அதில் தீப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. தீப்பற்றி எரியக்கூடிய அந்த எரிகற்கள் விழக்கூடிய அந்த காட்சிகள் எல்லாம் நாம் அவ்வப்போது எங்கேயாவது வெறுக்கள் கூட பார்க்கக்கூடிய அந்த நிகழ்வுகள் எல்லாம் இருக்கும். சிறு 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 வெளிச்சம் போல சிறு கல் எரிந்து விழுவது போல எல்லாம் பார்த்திருப்போம். அது காற்று மண்டலத்திற்குள் ஒரு பொருள் வேகமாக வரும் பொழுது அந்த உராய்வின் காரணமாக அது தீ ஏற்படும். ஆனால் இதே கேப்சூலும் அதே போன்ற காற்று மண்டலத்திற்குள் வேகமாக வரும்போது தீப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் விண்வெளியில் அவர்கள் வந்திருக்கக்கூடிய வேகத்தை காட்டிலும் இது பல மடங்கு புவியீர்ப்பு விசைக்கு உட்படுத்தப்பட்ட அந்த வேகமாக இருப்பதன் காரணமாக விண்வெளி வீரர்களுடைய உடல்நிலையில் பல்வேறு மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அவர்களுக்கு தலை சுற்றல் வரலாம், தலைவலி வரலாம், வாந்தி வரலாம். இது போன்ற பல்வேறு உடல் உபாதைகள் ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கான இந்த பயணம் இருக்கும் என சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் காற்று மண்டலத்தில் பயணிப்பது வெற்றிகரமாக நிறைவடைந்தால் அவர்கள் தண்ணீர், அதாவது கடற்கரையினுடைய மேற்பரப்பை வந்து அடைவார்கள். அவர்கள் திட்டமிட்ட இடத்தில், அதாவது அந்த கலாசி என்கின்ற இடத்தில் அவர்கள் வருவார்கள் என சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் அந்த கடற்பரப்பில் வந்து சேர்ந்தவுடன் ஏழு நிமிடங்களுக்குள்ளாக அங்கு மீட்பு படையினர் இருப்பார்கள் என சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த விண் விண்ணிலிருந்து வரக்கூடிய அந்த கேப்சூல் விண்வெளி வீரர்கள் இருக்கக்கூடிய அந்த விண்கலனுடைய ஒரு பகுதி கடலினுடைய மேற்பரப்பை அடைந்ததன் பிறகாக அவர்களை மீட்க தயாராக இருக்கக்கூடிய மீட்பு படையினர், மருத்துவ குழுவினருடன் இருக்கக்கூடிய அந்த மீட்பு படையினர் விரைந்து சென்று அதிகபட்சமாக ஏழு நிமிடங்களுக்குள் அந்த இடத்தை அடைவார்கள் என்கின்ற அந்த தகவலையும் நாசா நமக்கு கொடுத்திருக்கிறது. கிட்டத்தட்ட ஒன்பது மாதங்களாக விண்வெளியில் இருந்து ஆராய்ச்சிகளை மேற்கொண்டிருக்கிறார். தினசரி பணிகளை செய்து திட்டமிட்டதை விட கிட்டத்தட்ட பத் பத்து இப்போ பத்து பத்து மாதங்கள், அதாவது எட்டு நாட்களுக்காக வேலை பணியாற்றுவதற்காக தான் சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்ட அந்த விண்வெளி வீரர்கள் அங்கே சென்றார்கள்.
Continue to ensure that the Dragon uh, spacecraft slows down even further.
ஆனால் அவர்கள் அங்கிருந்து பூமிக்கு திரும்ப முடியாத பல்வேறு சோதனைகள் அங்கே நிகழ்ந்தது.
As we mentioned, Freedom will be traveling six.
அவர்கள் சென்றிருக்கக்கூடிய அந்த விண்கலனில் ஹீலியம் வாயு கசிவு காரணமாக அந்த விண்கலனில் மனிதர்கள், அதாவது விண்வெளி வீரர்கள் பயணிக்க முடியாத சூழலில் ரிஸ்க் இருப்பதன் காரணமாக அந்த விண்கலன் மட்டும் திரும்பி பூமிக்கு கொண்டு வரப்பட்டது. அதில் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் அங்கு அவருடன் இருக்கக்கூடிய விண்வெளி வீரர்கள் வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அதில் ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்பட்டால் உயிருக்கு ஆபத்து ஏற்படலாம் என்கின்ற வகையில அங்கு அவர்கள் விடப்பட்டிருந்தார்கள். அவர்களுக்கான பணியை நாசா வழங்கியது. நீங்க அங்கே இருந்து உங்களுடைய ஆராய்ச்சி பணிகளை மேற்கொள்ளுங்கள், சர்வதேச விண்வெளி மையத்தினுடைய அந்த கட்டமைப்புகள் மற்றும் அங்கு நிகழக்கூடிய மாற்றங்கள் குறித்தெல்லாம் அப்சர்வேஷன் செய்வதற்கான அந்த பணியை நாசா வழங்கியது. தினசரியாக அவருடைய அத்தியாவசிய பணிகளெல்லாம் எவ்வாறு இருக்கும் என்கின்ற அந்த வீடியோக்களை எல்லாம் நாசா வெளியிட்டது. அதாவது அவர்கள் எவ்வாறு தண்ணீர் குடிப்பார்கள், எவ்வாறு உணவு எடுத்துக் கொள்வார்கள், எவ்வாறு உறங்குவார்கள், அவருடைய பணி அங்கு என்னவாக இருக்கும் என்கின்ற அந்த காட்சிகளை எல்லாமே நாசா பதிவு செய்து சுனிதா வில்லியம்ஸ் மேலிருந்து நமக்கு அனுப்பக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்தோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு மற்றும் இந்த கிறிஸ்துமஸ் விழாக்களை எல்லாம் கொண்டாடி அங்கிருந்து சுனிதா வில்லியம்ஸ் விடக்கூடிய அந்த வீடியோக்களை எல்லாமே நாம் பார்த்திருந்தோம். ஆனால் தற்போது அவரை பூமியை நோக்கி மீட்டு வரக்கூடிய அந்த நிகழ்வு என்பது சாத்தியமாக இருக்கிறது. விண்வெளியில் ஒன்பது மாதங்களாக இருந்த அங்கு விண்வெளி வீரர்கள் பூமிக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை வரவேற்பதற்காக ஒட்டுமொத்த உலகம் காத்துக் கொண்டிருக்கிறது. இந்திய வம்சாவளி பெண்ணான விண்வெளி வீராங்கனையாக ஒரு ஐகானிக் ஒரு ஆஸ்ட்ரோனட்டாக இருக்கக்கூடிய சுனிதா வில்லியம்ஸ் அவர்களை வரவேற்பதற்காக இந்த பல்வேறு மக்களும் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர் பிறந்த அந்த குஜராத் சொல்லப்படுகிற அவர் வம்சாவளியாக சார்ந்த அந்த குஜராத் மாநிலத்தில் பல்வேறு பிரார்த்தனைகள் என்பது நடைபெற்றிருக்கிறது. ஒட்டுமொத்த உலகமும் விண்வெளியில் இருக்கக்கூடிய சுனிதா வில்லியம்ஸ் பத்திரமாக பூமிக்கு வர வேண்டும் என்கின்ற அந்த பிரார்த்தனையை மேற்கொண்டு வருகிறார்கள். தற்போது வரைக்கும் கூட பல கோடி மக்கள் பல கோடி மக்கள் அவருடைய வருகையை நோக்கி பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வெற்றி என்பது இன்னும் சில மணி நிமிடங்கள்ல சாத்தியமாக இருக்கிறது. ஒரு பதினேழு பதினேழு மணி நேர பயணம் என்பது.